முடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தி வருகிற அன்பான ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம். நீ செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்கு நன்றி கூறுகிறோம். நம்பிக்கையே வாழ்க்கை. எங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லை என்றால் பல நேரங்களில் இந்த வாழ்க்கை எங்களுக்கு அதிகமான வெறுப்பை தருகிறது. இந்த வாழ்க்கையில் அர்த்தமற்றதாக மாறிவிடுகிறது. இந்த வாழ்க்கை எங்களுக்கு சலிப்பை தந்துவிடுகிறது. நம்பிக்கையினால் ஒருவேளை தோல்வியை தழுவினாலும், ஒருவேளை சோர்ந்து போனாலும், ஒருவேளை எங்களுடைய வாழ்க்கை வேறொரு திசையை நோக்கி சென்று கொண்டிருந்தாலும், நம்பிக்கையினால் இதோ இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ள விதத்தில் வாழ முடியும். உம்முடைய திருவுளப்படி வாழ முடியும். நம்பிக்கையினால் எங்கள் தோல்விகளிலிருந்து மீண்டு வர முடியும். நம்பிக்கையினால் எங்கள் நஷ்டங்களிலிருந்து நாங்கள் மீண்டு வர முடியும். நம்பிக்கையினால் நாங்கள் நோய் நொடிகளில் வாழ்ந்தாலும் கூட அந்த நோய் நொடிகளிலிருந்து நற்சுகம் பெற முடியும். ஆம் இயேசுவே, நம்பிக்கையினால் நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்வு பெற இந்த நாளை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளின் செயல்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் தொழில், முயற்சி, வியாபாரம், குடும்பம், எங்கள் பயணம் என எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்து உமது ஆசீரை பெறச் செபிக்கின்றோம். ஆமென்.